சேனக்கிழங்கு வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சிடலாம். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பீஸ் கூட மிச்சம் இருக்காது.
இதுக்காக நாம் ஒரு கப் அளவுக்கு பால் காய்ச்சி வைக்கலாம். பால் நல்லா காயணும். இப்போது பால் நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நம்ம பால் காய்ச்சி வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த பால் சேர்த்து செஞ்சு கொடுக்குற ஸ்நாக்ஸ் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம எல்லார் வீட்லேயுமே குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரஸ்க் வாங்குவோம். இந்த ரஸ்க்லேயே நம்ம ஈஸியாக ஈஸியாக செஞ்சு எடுத்துடலாங்க. கோதுமை ரஸ்க் இருந்ததுன்னா கோதுமை ரஸ்க்லேயே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ரஸ்கில் பத்துலேருந்து பதினஞ்சு ரஸ்கில் கூட நம்ம ஈஸியாக ஒரு கப் பாலை வச்சு செஞ்சு எடுத்துடலாங்க. இப்போ இந்த தேவைப்படக்கூடிய இந்த ரஸ்க்கு எல்லாமே முதல்ல வெளியே எடுத்து வச்சிடலாம். ரஸ்க்குக்கு பதிலாக ப்ரெட்டில் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் நம்ம வீட்டில் ப்ரெட்டு வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு இருக்காது. ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம ப்ரெட்டு பார்க்கும்போது ப்ரெட்டு சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஆனால் ரஸ்க்கு வாங்கி வச்சோன்னா ஒரு மாதம் ஆனாலும் நமக்கு வாங்கி வச்சது அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. நம்ம எப்போ வேணாலும் எடுத்து செஞ்சு கொடுத்துக்கலாம். இதுக்காக நமக்கு ரெண்டு முட்டை தேவைப்படும். இந்த ரெண்டு முட்டையும் ஒரு பவுலில் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் கூட. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி ஃபோர் ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். ஃபோர் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணோன்னா ஈஸியாக மிக்ஸ் ஆகும். அல்லது இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு பீட்டர் இருந்ததுன்னா அதை வச்சு கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்ச பால் நல்லா ஆறிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டீஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக சாதாரண சீனி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாலில் இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த பாலில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த இனிப்பு நல்லா கரையணும், அவ்வளோதான். இப்போது இந்த பால் கூடவே இந்த இனிப்பு நல்லா கரைஞ்சிடுச்சு. ஏற்கனவே நம்ம முட்டையை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கிறோம். பீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டையில் இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரேடியாக நம்ம ஊற்றினோன்னா இந்த மஞ்சக்கரு கூட மிக்ஸ் ஆகாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணோன்னா சீக்கிரம் மிக்ஸ் ஆகும். அதே சமயத்தில் ஒரே ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த ரஸ்கை இந்த பாலுக்குள்ளே முக்கி அப்படியே வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுக்கணும். ரஸ்க்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும், ஒரேடியாக நமக்கு ஊறி கிடைக்காது. அதனால் ஒரு மூணுலேருந்து நாலு ரஸ்க் எடுத்து இந்த பாலில் ஒரு நிமிஷம் அப்படியே முக்கி வச்சிடணும். இந்த டைமில் நம்ம கல் சூடு பண்ண வச்சிடலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய நெய்யை எல்லா இடமும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த ரஸ்க் இப்போ நல்லா ஊறிடுச்சு. இந்த ஊறி போன ரஸ்கை இது மேலே இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஸ்நாக்ஸை குழந்தைங்களுக்கு சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். அதே சமயத்தில் குழந்தைங்க விரும்பி சாப்பிடவும் செய்வாங்க.
ஒரு நிமிஷத்துலேயே ஒரு புறம் நல்லா வெந்துடும். ஒரு புறம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு இதில் இனிப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த பால் கூட சேர்ந்துருக்கிறதால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்களுக்கு பால் குடிக்கவே பிடிக்காது, பாலோட வாசனையும் பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இந்த ப்ரெட்டிலேயே நிறைய பால் அப்படியே உறிஞ்சி எடுத்துடும். அவங்களுக்கு நாம் இதில் பால் சேர்த்து கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற அந்த டேஸ்ட்டும் தெரியாது. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வெறும் ரெண்டு நிமிஷத்தில் இதை நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். வெறும் ரெண்டு நிமிஷத்தில் ஹோட்டல் ஸ்டைலில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம இன்றைக்கி சேனக்கிழங்கு எடுத்துருக்கிறோம். முதல்ல நம்ம சேனக்கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பீலர் எடுத்து சேனக்கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். பீலர் இல்லை அப்படின்னா ஒரு கத்தி வச்சு சீவி இதோட தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கலாங்க. நம்ம சேனக்கிழங்கை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி எடுத்து நல்லா தொடச்சிடணும். இல்லை அப்படின்னா அதில் நிறைய மண் இருக்கும். இந்த பீலர் வச்சு சீவும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. கத்தி வச்சு கட் பண்ணோன்னா நமக்கு நிறைய கிழங்கு வேஸ்ட் ஆகிற மாதிரியும் இருக்கும், தோல் கூடவே சேர்ந்து வந்துடும். ஆனால் பீலர் வச்சு சீவும் போது அந்த தோல் மட்டுமே வரும், நமக்கு கொஞ்சம் கூட கிழங்கு வீணாகாமல் போயிடும். இப்போது நம்ம அந்த வாடி இருக்கிற இடம்லாம் கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சேனக்கிழங்கு வாங்கணுன்னா கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்த முறை இந்த மாதிரி தான் செய்வீங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட ரொம்பவே பிடிக்கும் இது. அதிகமான டைமும் எடுத்துக்காது, கட் பண்ண உடனே செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ நம்ம தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். சேனக்கிழங்கை கட் பண்ணும்போது கை ஊறுற மாதிரியே இருக்கும். அதனால் தோல் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் சமையல் எண்ணெய் அப்ளை பண்ணிவிடணும். அதுக்கப்புறமா நம்ம சேனக்கிழங்கை தொட்டாலும் கை ஊறவே ஊறாது. அதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி சின்ன பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. முதல்ல எல்லாத்தையும் பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டோன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. இப்போ இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஷேப்பு நமக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா அப்படியே கடித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நாம் கட் பண்ணி முடிச்சிட்டோம். முடித்ததுக்கப்புறமா நம்ம இதை இட்லி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இட்லி தட்டுக்கு கீழே நான் ஒரு டம்ளருக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ கட் பண்ணது எல்லாத்தையும் இதில் வச்சுட்டு நல்லா வேக வைக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா வெந்திருக்கு, கலரும் நல்லா சேஞ்சாக இருக்குது. நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா பிதுங்குற மாதிரியும் இருக்கும் பாருங்கள். நல்லா வெந்திருக்கிறது நமக்கே தெரியும். இப்போ நம்ம இதை வெளியே எடுத்து வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நாம் ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் சோள மாவு சேர்த்துக்கலாங்க.
ரெண்டு டீஸ்பூன் சோள மாவு சேர்த்தோன்னா ரெண்டு டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்க்கணும். சாதாரண தண்ணி தான். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு ஃபோர்க் வச்சு கரைச்சோன்னா கட்டிகள் இல்லாமல் கரைஞ்சி வந்துடும். சேனக்கிழங்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் அப்படியே ஓடி வந்து டக்குன்னு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா இன்னும் கொஞ்சம் செஞ்சு தாங்க அப்படின்னு உங்களையே போட்டு ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நாம் வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த சேனக்கிழங்கை இதில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒவ்வொரு பேட்சாக மிக்ஸ் பண்ண போகிறேன். அதனால் தேவையான அளவுக்கு முதல்லயே போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ நான் எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன பீஸ் இந்த மாதிரி நுணுக்கி போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கா அப்படின்னு தெரியும். இப்போ இந்த மாதிரி அது நல்லா மேலே மிதந்து வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கிழங்கை இதில் போட்டுக்கலாம். சாதாரணமாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னா உருளைக்கிழங்குல தான் செய்வாங்க. உருளைக்கிழங்குல பண்ணுற டேஸ்ட்டை விடையும் இந்த கிழங்குல அதிகமாக டேஸ்ட் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உருளைக்கிழங்குல இருக்கிற சத்தை விட சேனக்கிழங்குல அதிகமான சத்துக்கள் இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இது நாக்கு ஊறுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவும் இருக்காது. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிச்சு பார்க்கும்போது உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளிப்புறத்தில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நான் உங்களுக்கு இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன், அதை இதில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக நம்ம போட்டோன்னா இந்த இது வந்து நம்ம போட்டிருக்கிறது உடஞ்சிடும். அதனால் ஒரு பதினஞ்சு இருபது பீஸ் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்தடுத்த பேட்சை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு பேட்ச் நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி பிச்சு பார்க்கும்போது பாருங்கள், வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நம்ம பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது நம்ம சாஸில் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் இந்த மாதிரி இதில் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. மதியான வேளையில் சாம்பார் செஞ்சோன்னா அதுக்கு கூட ஒரு சைடிஷாக சாப்பிட்டுக்கலாம். அல்லது சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது ஒரு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுத்துக்கலாங்க. ஒரு தடவை நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா அடுத்தடுத்த முறை இதே மெத்தடில் தான் செய்யணும் அப்படின்னு நினைப்போம். அந்த அளவுக்கு சுவை ரொம்ப அருமையாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.